நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் நமது உயிர் நமது உடலை இயக்கிக் கொண்டே உள்ளது. நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ, பார்க்கின்றோமோ, கேட்கின்றோமோ இவைகள் அனைத்தையும் நுகர நேர்கின்றது. நுகர்ந்த உணர்வை நமது உயிர் எக்குணத்தின் தன்மை கொண்டு நுகர்ந்தமோ அந்த உணர்வின் அலைகளாக, உணர்ச்சிகளாக நம் உடலை இயக்குகின்றது நமது உயிர். ஆகவேதான் அந்த இயக்கும் உணர்ச்சிகளை நாம் அடிக்கடி எண்ண நேர்ந்தால் நம் உடலில் உள்ள இரத்த நாணங்களில் இந்த உணர்ச்சிகளின் உணர்வுகள் கலக்கப்படுகின்றது. நாம் நுகரும் உணர்வுகள் உயிரிலே பட்டு உணர்ச்சிகளாக நம் உடல் முழுதும் பரவுகின்றது. அதே உணர்வுகள் நம் இரத்தத்தில் அடங்குகின்றது, கலக்கின்றது. இப்போ அவ்வாறு கலந்துவிட்டால் நாளடைவில் அது கருவாக உருவாக்குகின்றது. அவ்வாறு உருவாகிவிட்டால் இப்போ உதாரணமாக வேதனை வேதனை என்ற உணர்வுகளை நாம் நுகர நேர்ந்தால் அந்த வேதனையின் உணர்ச்சிகளை ஊட்டும் இந்த உணர்வுகள் நம் உயிரிலே பட்ட பின் அந்த வேதனை என்ற உணர்ச்சிகளை உடலிலே பரவச் செய்கின்றது. வேதனை என்றாலே விஷம் என்று பொருள். ஆக இந்த விஷ உணர்வலைகள் உணர்ச்சிகளை நாம் தூண்டப்படும் போது நம் உடலும் சோர்வடைகின்றது, சிந்திக்கும் திறனும் இழக்கப்படுகின்றது, நமது செயலும் செயலற்றதாக ஆகிவிடுகின்றது. ஆனால் இந்த உணர்ச்சிகள் இரத்த நாணங்களிலே கலந்து விடுகின்றது. இப்போது சூரியனால் அது வெளிப்படும் வெப்பம், காந்தம், விஷம் நமது பூமியில் செடியிலிருந்து வெளிப்படும் சத்தினை கவர்ந்து கொள்ளுகின்றது, அலைகளாக மாற்றிவிடுகின்றது இந்த காற்று மண்டலத்தில். அப்போது அந்த செடியில் இருந்த வித்தனை நாம் நிலத்தில் ஊண்டினால் நிலத்தின் தொன்மை சக்தி கொண்டு இந்த காற்றில் உள்ள அந்த செடியின் சத்தை நுகர்ந்து அந்த செடியாக உருவாகி தன் இனத்தின் வித்தினை உருவாக்குகின்றது நமது பூமி.
இப்போது நமது உடலில் வேதனை என்ற உணர்வுகளை நுகர்ந்தால் இங்கே காற்றில் கலப்பது போல நம் இரத்த நாணங்களில் அந்த உணர்ச்சிகள் கலந்து விடுகின்றது. அவ்வாறு இரத்த நாணங்களில் அந்த உணர்ச்சிகள் கலந்து விட்டால் நாளடைவில் கருத்தன்மை அடைகின்றது. இப்போ நாம் வேதனைப்படும் உணர்வுகளை நாம் கொண்டு அந்த உணர்வுகள் நம் இரத்த நாணங்களில் கலக்க கலக்க நாளடைவில் அது கரு முட்டையாக உருவாகின்றது. அந்த கருமுட்டையாக உருவாக்கிவிட்டால் எப்படி கோழி முட்டையிட்டு குஞ்சு வந்த பின் உணவுக்காக கத்துகின்றது. அப்ப தாய் கோழி கூப்பிட்டு கூவி இறை இருக்கும் இடம் காட்டுகின்றது. அந்த குஞ்சுகளோ தாய்க்கூட்டு காட்டிய இடத்தில் அது இறை எடுக்கின்றது. இதை போலதான் வேதனை என்ற உணர்வினை நாம் நுகர நேர்ந்தால் அந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாக நம் உடலிலே பரவப்பட்டு நம் இரத்த நாணங்களிலே கலந்து அது திரும்ப திரும்ப வேதனை உணர்வுகளை எடுத்தால் அது கருவாக உருவாகி விடுகின்றது. நமது உயிர் இத்தகைய உணர்ச்சிகளை இயக்கி அது கருவாகும் இடம், நம்ம உயிர் இருக்கும் இடம்தான் ஈஸ்வர லோகம் என்று காரண பேர் வைத்து அழைக்கின்றார்கள் நமது ஞானிகள். அதே நாம் இரத்தத்தில் கலந்து அந்த வேதனை உருவாக்கும் கருவாக உருவாக்கிவிட்டால் இதற்கு பேர் இந்திரலோகம் என்று பொருள். இப்போ வேதனைப்படும் உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் இப்போ அந்த வேதனையான உணர்வுகள் இரத்தத்தில் அதிகமாகி விடுகின்றது. அதிகமாகும் போது நமக்குள் உடல் சோர்வு, சிந்திக்கும் தன்மை குறைவு, சிந்தனையற்ற செயல், உடல் பலவீனமான நிலைகள் உருவாகின்றது. இப்ப நாளடைவில் அந்த கரு முட்டையாகி வெடிக்கும் போது அந்த வேதனையை உருவாக்கும் ஓர் அணுவாக உருவாக்குகின்றது. அதற்கு பேர் பிரம்மலோகம் என்று காரண பேர் வைக்கின்றார்கள். இப்ப நமது உயிரின் இயக்கம் ஈசன் என்றும், அதில் ஏற்படும் துடிப்பு நிலையை விஷ்ணு என்றும், ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும், இப்படி மூன்று நிலையில் நம் உயிரின் இயக்கம் இருக்கின்றது. அதுதான் ஓ என்றால் பிரணவம், ஒரு இயக்க சக்தி என்று அதற்கு பேர் காரண பேர் வைக்கின்றார் பிரணவம். பிரணவம் என்றால் இயக்கம், ஜீவன், ஜீவன் உள்ளதாக மாற்றுகின்றது.
என்று பொருள்படும்படி ஞானிகள் இதற்கு காரணத்தை வைத்து காட்டுகின்றனர். அப்போ அதே போல இந்த அணுவின் தன்மை வெடித்து அணுவாக வந்தால் முட்டையிலிருந்து வெளிவந்த இந்த அணு இந்த உயிரைப் போலவே அதுவும் இயக்கத் தொடங்குகின்றது. இயக்கம் ஈசன், அதில் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு, ஈர்க்கும் காந்தம் லட்சுமி. அப்போ நாம் வேதனை என்ற உணர்வின் தன்மை எடுத்தால் எப்படி கோழி குஞ்சு மாதிரி அந்த அணு உருவாகி விடுகின்றது. அப்ப எந்த வேதனைப்பட்டமோ அதுதான் அதற்கு உணவு. நம் உயிரால் கருவாக்கப்பட்டு அந்த அணுத்தன்மை அடைந்தால் பசிக்காக இயங்கும் போது உயிருக்கே எட்டுகின்றது. நாம் எந்த கண் வழி நாம் அந்த வேதனைப்படுவோரை பார்த்தோமோ அதன் உணர்வு நாம் உயிரின் நிலைகள் கொண்டு அந்த உணர்வாக உணர்ச்சிகளாக நாம் அறிகின்றோம். இருந்தாலும் இரத்த நாணங்களில் அது கருவாக உருவாகி விடுகின்றது. கருவான உருவானதோ அணுவாகி விடுகின்றது. அணுவான பின் உணவுக்காக அது அந்த உணர்ச்சிகளை தூண்டும் போது உயிருக்கு வருகின்றது. அந்த உயிருக்கு வந்த பின் அந்த கண்ணுக்கே மீண்டும் வருகின்றது. கண் வழி இந்த பூமியில் கவர்ந்துள்ள எந்த மனிதன் உடலிருந்து எந்த வேதனை என்ற உணர்வு வெளிப்பட்டதோ அதை நமது கண்ணான காந்தப்புலன் கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. நமது ஆன்மாவாக மாற்றிய பின் நமது உயிர் அதை காந்தம் இழுத்து அந்த உணர்வினை நாம் இரத்தங்களில் கலக்கச் செய்கின்றோம். அப்ப இரத்தங்களில் கலக்க பின் எத்தகைய வேதனை உணர்வு அணுவானதோ அந்த இரத்தத்திலிருந்து அந்த வேதனையான உணர்வுகளை அது உணவாக உட்கொள்ளுகின்றது. இப்ப நாம காற்று மண்டலத்தில் எல்லா செடி கொடிகளின் சத்துக்களை கவர்ந்து கொண்டாலும் அதனதன் நிலைகளில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றும் போது எப்படி அந்த நிலத்தின் துணை கொண்டு அதனதன் செடியின் சத்தை கவர்ந்து செடிகள் விளைந்து அதனதன் வித்துகளை உருவாக்குகின்றதோ, இதை போன்றுதான் நம் உடலுக்குள் அந்த இரத்தங்களிலிருந்து வெளிப்படுவதை, அது இரத்தங்களில் சுழண்டு வருவதை நாம் எந்தெந்த குணங்கள் கொண்டோமோ அந்த அணுக்கள் அது உணவாக உட்கொள்ளும். அதன் வழி தன் இனத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கும் வேதனை என்ற உணர்வினை வளர்த்து கொண்டார். நாம் உதாரணமாக இப்போ நம் உடலில் நுரையீரல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த வேதனை என்ற உணர்வுகள் அங்கே அந்த முட்டை வெடித்து அது அணுவானால் அந்த இடத்திலிருந்தே இந்த இரத்தத்தில் வருவதை அந்த அணு அதை உறிஞ்சி அந்த உணர்வின் அணுக்களை பெருக்குகின்றது. பின் தன் இனமான அணுக்களை அதை பெருக்கப்படும் போது நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்ட நம்ம நுரையீரல் அது பழுதடைய தொடங்கி விடுகின்றது. ஏனென்றால் நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்ட அந்த நுரையீரல் சுருங்கத் தொடங்கினால் அதனால் நம் உடல்களில் உபாதைகளும் சரியாக சீராக எடுக்க முடியாத நிலைகளும் இந்த நாளடைவில் இந்த அணுக்கள் பெருக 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 நம் உடலும் சுருங்கத் தொடங்கிவிடுகின்றது. அப்ப நாம் வேதனை என்ற உணர்வுகள் அதிகரிக்க அதிகரிக்க நம் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தையும் விஷங்கள் புகுந்து விடுகின்றது. இப்ப நாம ஒரு புழுவை குழவி எடுத்து கொட்டினால் இந்த விஷம் புழுவின் உடலுக்குள் சென்று விடுகின்றது. அந்த புழுவை குழவி மண் கூட்டால் கட்டி அந்த புழுவை உள்ளுக்கே துணித்து விடுகின்றது. ஆனால் இந்த விஷத்தின் தன்மை துடிப்பு அதிகரிக்க அந்த புழுவை உருவாக்கிய இந்த அணுக்கள் குழவியாக உருவாக்கு உருமாறுகின்றது. இதே போல அந்த விஷத்தின் மீண்டும் அந்த குழவி ஆனால் இந்த குழவிக்கு கடும் விஷம் ஆகிவிடுகின்றது. கொட்டினாலும் மனிதனை கூட கொட்டினால் அந்த விஷத்தின் தன்மை தோடெல்லாம் வித்தியாசமா மாறிவிடும். இதே போல நம் உடல் உள்ள நல்ல அணுக்களில் விஷத்தின் தன்மை பாடினால் அந்த நல்ல அணுக்கள் பூராமே இப்போ ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டிருந்தான் அல்லவா, அதே போல நம்மையும் நோய்வாய்ப்பட செய்துவிடும். உடல் சுருங்கிவிடும், மனித உருவை மாற்றிவிடும். இந்த விஷத்தின் தன்மை அதிகரிக்க அதிகரிக்க நமது கிட்னி இரத்தத்தை சுத்தப்படுத்தும் அந்த செயல் இழந்துடும். இந்த விஷம் முழுதுக்கும் உடல் முழுதுக்கும் பரவிவிட்டால் மனிதனுடைய நிலையை சீர்குலைந்து விடுகின்றது. பின் இந்த உயிர் வெளியே வந்த பின் நம் உடலில் அந்த விஷம் தோய்ந்த அணுக்களின் பெருக்கமாகி இந்த உயிர் வெளிவந்த பின் அந்த விஷத்தை கொண்ட ஒரு இன்னொரு உடலை உருவாக்கும் தன்மையாக அந்த ஆன்மாவுடன் வெளிவருகின்றது. அப்ப வெளிவந்த இந்த ஆன்மா இப்ப வேதனையுடன் இருக்கக்கூடிய மனிதன் அந்த எந்த வேதனை உற்று நோக்கினோமோ அந்த மனிதனுடைய ஆன்மா வெளிவந்த பின் நாம் சந்தோஷமாக இருந்தவர்கள் கேட்டறிந்த இந்த உடலுக்குள் வந்து விடுகின்றது. பின் இந்த உடலிலும் விஷத்தை அதிகரித்து இந்த உடலை வீழ்த்திவிட்டு வெளியே வந்த பின் முழுமையாக மனிதன் அல்லாத இந்த விஷத்தோ இந்த விஷத்தால் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும், விஷத்தால் தான் ஜீர்ணிக்க செய்யும் அந்த சத்தின் தன்மை கொண்ட உடலின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த உடலை பெற்றுள்ளது. அதிகமாக விஷத்தின் தன்மை கொண்டு விஷத்தை பாய்ச்சி உணவாக உட்கொள்ளும் பாம்பினம் இந்த ஊர்ந்து சென்றால் இதே போல அதன் ஈர்ப்புக்குள் சென்று நமது உயிரான்மாவே அதன் ஈர்ப்புக்குள் சென்று அந்த கருவாக மாற்றி பாம்பாக மாற்றிவிடும். மனிதனாக மாற்றியது நம்ம உயிர்தான். இப்போ உதாரணமாக ஒரு ஆடு சாந்தமானது, ஒரு நரி அந்த ஆட்டை கொண்டு புசிக்கும் சக்தி பெற்றது. அந்த ஆட்டை நரி துரத்தி சென்று அது கொண்டு அதை உணவாக புசிக்கும் போது ஆட்டின் கண்கள் நரியை உற்று பார்த்து அந்த உணர்வின் தன்மை வலிமை பெறுகின்றது. அவ்வாறு வலிமை பெற்று ஆட்டின் நினைவு பூராமே நரியின் பால் சென்று விட்டால் இந்த ஆடு இறந்த பின் நரியின் உணர்வு கொண்டு நரியின் ஈர்ப்புக்குள் சென்று இந்த அந்த நரியின் உணர்வை கொண்டு நரியாக பிறக்கின்றது, நரியாக உருமாற்றுகின்றது ஆட்டின் உயிரான்மா. ஏனென்றால் நரியின் உணர்வை தன் உடலுக்குள் அதிகமாக சேர்த்துக் கொண்டதனால் குளவி எவ்வாறு கொத்தி இந்த புழுவின் நிலைகள் குளவியாக மாறுகின்றதோ இதே போல விஷம் தோய்ந்த சாந்தமான ஆட்டின் உடலுக்குள் புகுந்த பின் அந்த அணுக்கள் அனைத்தும் மாறி நரியின் நினைவே வந்து அந்த ஆட்டின் உயிரான்மா வெளிவந்த பின் ஆட்டின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த நரியின் ஈர்ப்புக்குள் சென்று ஆடு நரியாக மாறுகின்றது. பாம்பு ஒரு எலியின் மேல் பாய்ச்சி விஷத்தை பாய்ச்சி அது மயங்கச் செய்கின்றது. விஷம் அதிகமான பின் இந்த எலியின் நினைவுகள் பாம்பின் நினைவுடன் வெளிவருகின்றது. ஆனால் எலியின் உயிரான்மா எந்த பாம்பின் விஷம் எலியின் உணர்வுக்குள் அதிகமானதோ ஊடுருவிய பின் அந்த எலியின் உயிரான்மா பாம்பின் ஈர்ப்புக்குள் வந்து விடுகின்றது. பாம்பின் உணர்வை நுகர்ந்து அதன் கருவாக உருவாகும் எலி பாம்பாக உருவாகும் கருத்தன்மை முட்டையாகி விடுகின்றது. ஆனால் பாம்பின் உடலை வளர்க்க எலி உணவாக ஆகின்றது. அலியின் உடல் அதற்கு இரையாகின்றது. ஆனால் பாம்பின் விஷத்தின் தன்மை எலியின் அணுக்கள் இரையாக்கி அந்த உணர்வின் உணர்ச்சி நிலையாக பாம்பின் உடலுக்குள் சென்று பாம்பாக முட்டையாகி பாம்பாக உருவெறுகின்றது. பாம்பின் உடல்கள் ஒரு பிராந்து தூக்கி சென்றால் உயிருடன் தூக்கி செல்லுகின்றது. கொஞ்சம் கொஞ்சமா உயிருடன் பிச்சு தீங்கின்றது. அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு அது உணவாக உட்கொள்ளும் போது அது வேதனை, நரக வேதனைப்படுகின்றது. அப்போது இந்த பாம்பின் கண்கள் அந்த கருடனையே பார்க்கின்றது. அது வேதனை தாழாது, அது இட்டிருந்து தப்ப வேண்டும் என்று என்றது இந்த வேதனை உணர்ச்சிகளை கருடனை பார்க்கின்றது. கருடனின் உணர்வுகள் அனைத்தும் இந்த பாம்பின் உணர்வுக்குள் கலக்கின்றது. அப்ப அந்த பாம்பின் உயிரான்மா வெளிவந்த பின் கருடன் ஈர்ப்புக்குள் சென்று அதன் கருவாக உருவாகி கருடனாக உருப்பெறும் கருமுட்டையாக மாறிவிடுகின்றது. ஆனால் பாம்பின் உணர்வோ கருடன் உணர்வுகளை இரையாக்கி அந்த உணர்வின் செயலாக கருடனாக பிறக்கின்றது. ஆனால் கருடனோ இந்த பாம்பின் உணர்வை இரையாக்கி அது தன் இனத்தை வளர்க்கும் தன்மை வருகின்றது. இப்படித்தான் நாம் பல கோடி சரீரங்களில் நரக வேதனையில் பட்டு பட்டு நுகர்ந்த உணர்வு கொப்ப என்று நம்மை மனிதனாக உருமாற்றியுள்ளது. நாம் மனிதனாக உருமாற்றிய இந்த உயிரை நாம் எவ்வாறு மதிக்க வேண்டும் என்று நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கூறியுள்ள கொஞ்சம் இருக்காது. என்ன தான் நாம பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்தோங்கிற வகையில தெளிவாக நம்ம சாஸ்திரம் கூறும். இப்போ நமது உயிர் ஈசனாக இருக்குது. இப்போ பாம்பின் பாம்பின் உயிரான்மா அந்த கருடனை நுகரும் போது அந்த கருடன் உணர்வுகள் கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. அப்ப கருடன் ஈர்ப்புக்குள் இந்த பாம்பின் உயிரான்மா செல்ல ஏதுவாகின்றது. அப்போ இந்த உணர்வுகள் இப்ப பாம்பின் விஷத்தின் தன்மையை அடக்கி அது வாழும் கருடன் தன்மையை அடையும் இந்த தன்மை வருகின்றது. விஷத்தை தாக்கினாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி பெறக்கூடியதான அப்போ உயிர் அது ஈசன் என்றும் இந்த பாம்பின் அந்த பாம்பு கருடன் உணர்வுகளை தனக்குள் சேர்க்கப்படும் போது வினை என்றும், வினைக்கு நாயகனாக கருடன் இயக்கமாக அது இயக்கத் தொடங்கும் என்றும், கருடன் உணர்வுகள் அதனுடைய வலு கூடினால் கணங்களுக்கு அதிபதி என்றும், அதிபதியாகி இந்த உணர்வின் தன்மை உடலாகப்படும் போது சிவமாகின்றது. இது கருடின் நிலையாக அதுவும் சிவனே, அதனுடைய உயிரும் ஈசனே. ஆகவே இந்த கருடின் உணர்வுகள் பாம்பின் நுகரப்படும் போது வினை என்றும் அதுக்கு நாயகனாக அது இயக்குகிறது விநாயகா. ஆகவே அந்த கருடன் இயக்கத்திற்குள் அது சென்று கணங்களுக்கு அதிபதியாகி இந்த பாம்பின் உணர்வை மாற்றி கருடனாக உருவாக்குகின்றது. இதுதான் கணங்களுக்கு அதிபதி. இதன் சொன்னபடிதான் பாம்பின் உணர்வுகள் அந்த உணர்வுக்கொப்ப உடலாகும் என்பதை தெளிவாக கூறுகின்றன. ஆகவே இப்படி நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சுவாசித்த உணர்வு வாழ்க்கை நடத்தினாலும் இப்ப ஆடு சாந்தமானது, நரியோ விஷம் கொண்ட இதை உணவாக உட்கொள்வது. அப்போ நரியை ஆடு பார்த்த பின் மூசிக வாகனா அதன் உணர்வின் தன்மை கண்ட பின் தப்பித்து ஓடுது. இருந்தாலும் அந்த நரியின் உணர்வுகள் ஆட்டின் உடலுக்குள் அதிகமாக சேர்ந்த பின் கணங்களுக்கு அதிபதியாகி இந்த ஆட்டை நரி கொன்று சாப்பிட்டால் அந்த ஆட்டின் உணர்வுகள் நரியின் நினைவே ஆகி வெளிவந்த பின் நரியின் ஈர்ப்புக்குள் சென்று நரியாக பிறக்கின்றது. இந்த ஆட்டின் உணர்வுகள் நரியாக ரூபம் பெறுகின்றது. இது ஒரு பக்கம். இப்போ புழுவாக பூச்சியாக இருக்கும்போது ஒரு புழு இப்ப சாதாரண குச்சிகளை ஒடிச்சு கத்தரித்து அந்த குச்சிகளை அடுக்கடுக்காக போட்டு தன் உடல் உள்ள மலத்தை போட்டு இறுக்கி சுத்தி கொள்ளுகின்றது. ஏனென்றால் அது பாதுகாப்பாக வேணும் என்று குச்சிகளை அமைத்து கூடா கட்டி அந்த கூட்டுக்குள் புழு அகப்பட்டு விடுகின்றது. முதலில் இறுக்கி கெட்டி விடுகின்றது. பின் அதனின்று வெளிவர முடியாதபடி தவிக்கின்றது. பின் எப்படியும் இதை விட்டு வெளிவர வேண்டும் என்று உணவு தேட போக முடியவில்லை. ஆனால் இந்த புழுவின் உடல்கள் சுருங்குகின்றது. ஆனால் தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வை நுகர்கின்றது. நுகர்ந்த உணர்வுகளோ கொஞ்சம் கொஞ்சமாக புழுவாக இருக்கக்கூடிய உடல் அந்த தான் தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வுகளும் அது எதை எதையெல்லாம் எண்ணுகின்றதோ அந்த உணர்வுக்கொப்ப அந்த புழு தட்டாம்பூச்சியாக மாறிவிடுகிறது. புழு உடலுக்குள்ளே நுகர்ந்த உணர்வுகள் பிறவி இல்லாதபடி அது தட்டாம்பூச்சியாக மாறுகின்றது.
அந்த தட்டாம்பூச்சி பறந்து சென்று வரும்போது அதனுடைய முட்டைகளை இப்ப முருங்கைப்பூவில் அதை இட்டால் அந்த முருங்கைப்பூ எப்படி இருக்கின்றதோ இந்த முட்டையில் அந்த முருங்கைப்பூவின் உணர்வுகளை எடுத்து அது ஒரு பட்டாம்பூச்சியாக அந்த முட்டை வெடித்து முருங்கைப்பூ போல வருகின்றது. பல வர்ணங்களில் உள்ள பூக்களில் இந்த இது முட்டையிட்டால் அந்த பல வர்ணங்கள் கொண்ட பட்டாம்பூச்சிகளாக மாறுகின்றது. என ஒரே முட்டையில் இந்த உணர்வின் தன்மை அந்த தேனுடன் கலந்த பின் இப்படி மாறுகின்றது. நெல் பூச்சியில் பட்டால் நெல் அந்த பூ பூத்து வரும்போது அதில் முட்டைகள் இட்டால் இதே போல அந்த நெல் பூச்சிகளாக வருகின்றது. அந்த நெல் பூச்சிகளாக வந்தாலும் இதன் உணர்வுகள் தான் தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வுகளை நுகர்ந்து நுகர்ந்து இந்த பட்டாம்பூச்சி தனக்குள் சிக்குண்டு அது பறக்க முடியாத செயலின் தன்மை கொண்டு ஒரு செடி மேல் பட்டுவிட்டால் அதிலே தொங்கி இந்த உணர்வு தப்ப வேண்டும் என்று எண்ணி எண்ணி அதன் எதன் அதன் கற்பனை உணர்வுகள் நுகர்கின்றதோ இந்த உணர்வுக்கொப்ப அந்த பட்டாம்பூச்சிக்குள்ளேயே மிக வண்டுகள், அதாவது தோடின் வலிமை பெற்ற வண்டுகளாக உருமாறி வருகின்றது. நீங்க பார்க்கலாம். இதுகளெல்லாம் இந்த இயற்கையின் சில நியதிகள். இப்ப நாம் மனிதனாக இருக்கும் நாம் இதே போல வேதனை என்ற உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது நம் உடலுக்குள் சிக்கி இருக்கக்கூடிய இந்த அணுக்கள் மனிதன நல்ல வழியில் உருவாக்கப்பட்ட அணுக்களுக்கு நாம் இந்த வேதனை என்ற உணர்வுகள் சுவாசித்த பின் இந்த விஷத்தின் தன்மை நம் உடல்ல மனிதனை உருவாக்கிய உடலின் அணுக்களுக்குள் அதிகமாக சேருது. அதிகமாக சேர சேர இப்ப மனிதன் எவ்வளவு அழகா இருக்கின்றோமோ இந்த உடலை குறுகச் செய்கின்றது. ஒரு எலும்பும் தோலுமா அப்படியே வவ்வுன்னு இருப்போம், சாப்பாடே சாப்பிட முடியாது. அப்ப அந்த வேதனையின் உணர்வுகள் நம் உடல் உள்ள அணுக்களில் அதிகமாக சேர்க்க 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 உடலெல்லாம் நலிந்து விடுகின்றது. அப்ப அந்த உடல் நலிந்த பின் ஜீவிக்கும் தன்மை இழந்தால் இந்த உயிர் வெளியே வருகின்றது. இந்த உயிர் வெளியே வந்த பின் இப்ப நானே இந்த நிலை இருக்குன்னு வச்சு என் மேல ரொம்ப பிரியப்படுறாங்க அப்படின்னா என் உணர்வை அவர்கள் அதிகமாக சேர்த்து கொண்டால் இந்த உயிர் நான் வெளியே செல்லும் போது அவர் உடலுக்குள்ளதான் நான் போவேன். போன உடனே இதே உணர்ச்சிகளை தூண்டச் செய்து அவரை நலியச் செய்து மிகவும் விஷம் தோய்ந்த அணுக்களின் ஆன்மாவாக மாற்றி அந்த உடலை விட்டு வந்த பின் நாம் மனிதன் அல்லாத உருவை நமது உயிர் உருவாக்கி விடுகின்றது. அந்த மனிதனும் இறந்த பின் அவருடைய நட்பு கொண்ட உடலுக்குள் செல்லுகின்றது. இது ஒரு பக்கம். இப்படி இந்த உயிர்க்குள் இந்த உடலுக்குள் நாம் எந்தெந்த உணர்வுகளை வளர்த்துக் கொள்றோமோ அதற்கு தக்கதான் நம் உயிர் அந்த தகுந்த இடங்களுக்கு அழைத்து சென்று அந்த உடலை புகுத்து செய்து அந்த உணர்வை கூட்டி அந்த ரூபத்தை மாற்றுகின்றது. இன்று கொசு நம்ம ரத்தத்தை குடிக்கின்றது. இந்த மனிதனின் ரத்தத்தை குடித்த பின் அதன் உணர்வின் மனமான பின் எந்த மனிதன் ரத்தத்தை அதிகமாக குடிச்சோ அந்த மனிதன் உடலுக்குள்ளே ஈர்ப்புகள் வந்துவிடும். அந்த மனித உடலுக்குள் வந்த பிற்பாடு என்ன செய்து அது மனிதனாக உருப்பெறும் கருத்தன்மை அடைந்து கொசு நம்ம ரத்தத்தை குடித்தது மனிதனாகின்றது. நாமோ மற்ற உயிரினங்களை உணவாக உட்கொள்றோம். அப்ப அந்த நினைவே நம்மளுக்கு வருது. உயிர் போகும்போது சொல்றாங்க, மாம்சம் ஜாஸ்தி சாப்பிட்டவங்களே உயிர் தரக்கு தரக்குன்னு இழுத்து இருந்தோன்னா ரெண்டு ஏதாவது வேக வச்சு வைப்ப சீக்கிரம் உயிர் போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த வாசனை கண்டோன்னு இந்த உயிர் வெளியில வரும். அப்ப அந்த வெளியே வந்தவொடனே என்ன செய்யும்? இந்த ஆடு மேய்க்கிற இடத்துல தான் நம்ம அதிகமாக இருந்தால் அந்த உடலுக்குள்ள இழுத்து போய் அந்த உணர்வை எடுத்து நம்ம ஆடா மாற்றும். இது எல்லாம் இயற்கை நீதிகள். இப்ப நாம இந்த உடல்ல எத்தனை கோடி செல்வங்களை தேடி வைத்தாலும் அந்த செல்வத்தை நோயாகி போச்சுன்னா நாம அதை அனுபவிக்க முடியும். இந்த நல்ல துணி எடுப்போம், சீக்கிரத்தை தள்ளி விடுன்னு ஒதுக்கி ஒதுக்கி தள்ளுவோம். அழகான துணியை எடுத்து போடுவோமா? முடியாதே. இருந்தாலும் இந்த சொத்தை நாம தேடி வைத்தாலும் சொத்தை பார்க்க பார்க்க வெறுப்பு தான் வரும். நல்ல கட்டில போட்டு துணியை போட்டா கூட இழுத்து இழுத்து தூக்கி எறிவோம். பார்க்குறோம்ல. அப்ப நாம தேடிய செல்வத்தையாவது அனுபவிக்க முடியுதா? இல்லையே. ஆக நம்ம பிள்ளையை செல்வமா வளர்க்கணும்னு விரும்புறோம். அவனுடைய சந்தர்ப்பத்தில் என்ன செய்ய நம்ம ஆசைப்படி அவனை எண்றோம். அவன் சொன்னபடி கேட்கலைன்னு அவனை நினைச்சு வேதனை படுறோம்.
அந்த வேதனை வரப்போடு அவனை திட்டி கிட்டியாலும் உனக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி அவனுக்கு வழியும் காட்டுறோம். ஆனா அவன் உணர்வுக்கு சரியில்லைங்கிற போது நம்ம தேடிய செல்வத்தை அவன் காக்கணுங்கிற ஆசைதான் வருது. ஆனால் இத்தகைய வேதனை வந்த பின் நாம் இறந்த பின் எங்க போறோம்? பையன் மேல பிரியமானா அவன் உடலுக்குள்ள தான் போறோம். இந்த உடல்ல அவனை நினைச்சு வேதனையான உணர்வை நாம் வளர்த்துக்கிறோம். அப்ப அந்த உடலை விட்டு சென்ற பின் பையன் உடலுக்குள்ளே போய் நம்ம உடல் வந்து அவனை நினைச்சு எந்த வேதனை எடுத்தானோ அந்த உணர்வெல்லாம் என் உடலை நலிய செய்து, நல்ல குணங்களெல்லாம் எடுத்து உடல் நலிய செய்து அவன் நினைவே வந்து உள்ளுக்க புகுந்துகிட்டு அப்போ அவனையும் இது கெடுக்கும்.